வாழ்வோம். வெயில்ல அப்படியே நடந்து வாரா, பயங்கரமான வெயில். ஒதுங்குறதுக்கு அப்படி பார்த்தா அப்படியே நாவல்பழம் மரம், அந்த மரத்து பக்கத்துல அப்படியே வரோம். பசிக்குது, பார்த்தா பழம் காத்துக்கு. ஆனா இந்த அம்மா கூணல், துளுனா கூட பறிக்க முடியாது இல்லையா? இப்ப அந்த மரத்தை பார்த்து கேக்குது, பசிக்குது, ரெண்டு காய் போடக்கூடாதான், கனி போடக்கூடாது. பொத்து பொத்து பொத்துன்னு கனி விழுந்தது கீழே, மரத்துல இருந்து தானாகவே விழுந்தது. எவ்வளவு எளிமை யோசிச்சு பாருங்க. இதே மற்றவங்கன்னா என்ன பண்ணணும்? கல்லையோ கம்பையோ எடுத்து அதை அடித்து வீழ்த்த வேண்டும், அல்லது மரத்தில் ஏறி பறிக்க வேண்டும். இந்த மரத்தில் ஏறி பறித்தாலும் அடித்து வீழ்த்தினாலும் கர்மா. ஏன்னா மரத்துக்கு இச்சை இல்லாமல் நீங்க பறிக்கிறீங்க. என் மரம் என் மரம்னு சொல்றீங்க, உங்க மரமா? உங்களாலேயா வளர்ந்தது? தண்ணி விட்டா வளர்ந்துருமா? அப்போ அந்த மரத்திலிருந்து காயை நீங்க களவாடுகிறீர்கள், அதை நம்ம பறிக்கிறதுன்னு சொல்றோம். பாவம் தானே, கர்மாவை கூட்டிக்கிட்டே இருக்கோம். ஆனா ஞான வாழ்க்கையில மரத்திட்ட இருந்து கூட அந்த இலையோ காயோ கிள்ளி எடுக்க மாட்டார். எனக்கு இது தேவை என்றால் தாருங்கள், இது எனக்கு பயன்படும் என்றால் உதவுங்கள், அப்படிதான் சொல்லுவோம். ஏன்னா நாவல் என்ன இருக்கும்? பலிதம் இருக்கும். ஞானத்திற்கு வந்து விட்டால், ஞான சித்தி கிடைத்து விட்டால் நான் பலிதம் கிடைத்து விடும். இப்ப அந்த அவ்வை சொன்ன உடனேயே பழம் விழுந்தது. யார் கொடுக்கிறா? மரம் கொடுக்கிறது. இப்ப ஒரு ஆளு அவங்க விருப்பப்பட்டு பாக்கெட்ல இருந்து காசு எடுத்து கொடுக்கறதுக்கும் நம்ம கை போட்டு அந்த பாக்கெட்ல இருந்து எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அது அப்பாவே இருக்கட்டும் இல்லையா? அப்பாட்டையே நீங்க கையை போட்டு எடுக்கும்போது கூட, டேய் வேலையெல்லாம் வச்சுக்காத, கேளு தாரம் பாரு. பையன்தான் ரசிப்பாரு, ஆனாலும் அது தவறும் பாரு, அவர் எடுத்து தரலாம். இப்போ மரம் தானாக கொடுக்க வேண்டிய எத்தனை பேருக்கு அப்படி கொடுக்கும்? மரம் தரும் தரும்னு எத்தனை வருஷம் நம்ம காத்து நிக்கிறது? தர்மா அது. இந்த பழத்தை குனிந்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே மரத்துக்கு ஒரு நன்றி சொன்னார். அதுதான் ஞான வாழ்க்கை. நம்ம யாராவது சொல்லுவோமா, முருங்கை மரத்தை அடிச்சு முறிச்சு கிளைகள் எல்லாம் பிச்சு எடுத்துட்டு பேசாம கொண்டு வருவோம், அது அழுதுகிட்டே இருக்கும். உங்க கையை முறிச்சா வலிக்குமா வலிக்காதா? வலிக்கும்ல. விரல முறிச்சா வலிக்குமா வலிக்காதா? அப்ப மரத்தினுடைய கிளையை முறிக்கும் போது அதுக்கு வலிக்கும்ல. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா நிணநீர் அதுல சிந்தும். அதை முறிச்சீங்கன்னா அந்த இடத்துல தண்ணியா ஈரமா வலியும். நன்றாக பார்த்தால் தெரியும்.
அப்ப அந்த இயல்பான உணர்வு நம்மள்ட்ட இல்லையே, அதுவும் ஒரு உயிர் உள்ளதுதான், அதுக்கும் வலிக்கக்கூடிய எண்ணமே நம்ம இல்லாத வாழ்க்கையில ஜடமா தானே வாழ்றோம். அப்ப ஞான வாழ்க்கைக்கும் இந்த வாழ்க்கைக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம். ஞான வாழ்க்கை உண்மையான வாழ்க்கை, உணர்ந்த வாழ்க்கை. அவை பிராட்டி மரம் கொடுத்த கனியை தின்றால் மரத்துக்கு நன்றி சொன்னார். யோசிங்க, முப்படையும் வந்து நிற்கிறது. இவள் ஒரு தனி பெண், அதுவும் வயதான மூதாட்டி. முப்படை யானைப்படை குதிரைப்படையோட மூன்று நில மன்னர்கள் இல்லையா, சேர சோழ பாண்டியர்கள் தேர்ல இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் பாஞ்சிருவாங்கிறாங்க. இந்த அம்மா வரக்கூடாதுன்னு சொல்லுது. அவனை சிரிக்கிறானுங்க. பாட்டி, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தமிழுக்கு நாங்க வணங்குறோம், ஆனா எங்களுடைய சொந்த வாழ்க்கையில குறுக்கிடாதீங்க, தடுக்காதீங்க. இந்த அம்மா சொல்லிச்சு, உன் சொந்த வாழ்க்கையில் நான் வரல, அற வாழ்க்கையை மீறாதே. அந்த பெண்களுக்கு உன் மேல ஆசை இல்லை, நீ வந்து அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணுங்கிறது தவறுன்னு. இப்ப அவங்க சொல்லிட்டாங்க, எங்க இச்சைக்கு நீங்க குறுக்கே நின்றால் உங்கள் சொற்களை நாங்கள் கேட்பதில்லை, நாங்க வருவோம். அப்ப அவை சொன்னால் முடிந்தால் வாங்க. கூட அவங்க தயார் பண்ணிட்டாங்க. யானைக்கு குதிரைக்கெல்லாம் ஆணை இட்டாச்சு, கொட்டாடிச்சிட்டான் கிளம்புன்னா. இந்த அம்மா அவர்களுக்கும் இந்த அம்மாவுக்கு இடையில உள்ள நிலத்தை பார்த்து சொன்னார், மண் தாயே, மண் தாயே, பார்த்து கொண்டிருக்கிறாய், அந்த பெண்களுடைய மானத்தை நீதான் காக்க வேண்டும், அவர்களை இங்கே வரவிடாமல் தடுத்து நிறுத்துன்னா. உடனேயே ஒரு பூமி வெடிச்சுது, ரெண்டு பக்கம் ஒரு பெரிய கீறல் உண்டாச்சு. எவ்வளவு பொப்பைன்னு வச்சு நீங்க கிண்டுனாலும் அவ்வளவு சீக்கிரம் அந்த நிமிஷத்துக்குள்ள முடியாது. அங்கிருந்து வந்த யானை எல்லாம் பொத்துன்னு உள்ள உழுது, அப்படியே பாதாளத்துக்கு போகுது. அரசெல்லாம் நின்னுட்டாங்க, ஒரு ஆள் வர முடியல. முன்னாடி வந்த யானை விழுந்ததுதான் மிச்சம். இந்த அம்மா அங்க நின்னுட்டு இருக்கு. மண் தலை சாய்க்கிறது. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு மண்ணுக்கு நம்ம பயப்படணும், உடம்பு கொண்டு புதைக்க போறானோன்னு சொல்லிட்டு. மண் நமக்கு கையெடுத்து கும்பிட்டா நம்மள, அது எவ்வளவு பெரிய சுகம். அந்த வாழ்க்கை பெருசா, இல்ல மண்ணுல போய் புதைஞ்சு போறது பெருசா? நன்றாக யோசிங்க.